Hi friends, this is Ahmed. Welcome to Trichy property. இப்போ நம்ம பார்த்துட்ருக்க இடம் எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னா, மணச்சநல்லூர் டு எதுமலை போகிற வழியில் வாழையூருங்கிற ஒரு கிராமம் இது. இங்கே வந்து 2 ஏக்கர் ரெக்கார்டு, 3 ஏக்கர் அனுபவம், மொத்தம் 5 ஏக்கரு. இந்த 5 ஏக்கரில் என்னென்னலாம் இருக்குன்னாக்கா, ஒரு அழகான வீடு, சுற்றியும் பென்சிங் போட்டு பெரிய கேட்டு போட்டு வச்சுருக்காங்க. ஆட்டு பண்ணைக்கு ஒரு செட்டப் இருக்குது, கோழி பண்ணைக்கு தனியாக ஒரு செட்டப் இருக்குது, ஒரு இலவச மின்சாரம் இருக்குது. 1000 வாழை போட்டிருக்காங்க. வாழை ஃபுல்லாக நல்ல காப்பில் இருக்குது. இப்போ தான் அறுத்து எடுத்தாங்க, எல்லாம் காய்ச்சிருக்கு பாருங்கள். சுற்றிலும் பென்சிங் போட்டு அவங்க அத்தை பக்கா வச்சுருக்காங்க. டைட்டில் கிளியராக இருக்குது. இந்த இடத்த நம்ம தான் வாங்கியும் கொடுத்தது. இப்போ அவங்க ரீசேல் பண்ணுறாங்க. இதெல்லாம் மாட்டுக்கு சோளத்தட்டை போட்டிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கும் இடம். நம்ம போய் எதுவும் பண்ணணும்னு அவசியமே இல்லை. நீங்கள் நினைக்கிறத விதைக்கலாம். ஃபுல்லாக எல்லா ஏரியாவுக்கும் சிசிடிவி போட்டு பராமரிச்சிட்ருக்காங்க. ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில தான் இது வருது. மொத்தம் 5 ஏக்கரு பாதையோடு இருக்குது. பாதை வந்து வண்டி பாதை தான். மெயின் ரோட்லேருந்து, தார் ரோட்லேருந்து ஒரு 3 வயல் தள்ளி இருக்கும். அது வந்து ஒவ்வொரு காட்டுக்காரங்களும் முன்னாடி உள்ள பாதையை பாதைக்காக விட்டுருக்காங்க. அது வந்து ரிஜிஸ்டரும் பண்ணிட்டாங்க. அதனால் யாரும் ஃபியூச்சரில் தடுக்கவே முடியாது. Register document. இதெல்லாம் மாட்டுக்கு சோளத்தட்டை போட்டிருக்காங்க. கம்மியான விலையில் வருது. இது மொத்தமே 52 லட்சம் தான் இதோடைய விலை. முன்னாடி 85 லட்ச ரூபா சொல்லிகிட்டு இருந்தாங்க. இப்போ ஃபைனலாக 52 கொடுக்கறதுக்குன்னு வந்திருக்காங்க. விருப்பம் உங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Trichy property.